Hi friends, SRS தென்றல் TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் தென்னம்பாளையம் அருகில் இருக்கிற ஊத்துப்பாளையத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஊத்துப்பாளையத்தில் திரு ரமேஷ்குமார் அவர்களினுடைய இல்லத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். விநாயகா மோட்டார்ஸ் திரு ரமேஷ்குமார் அவர்களினுடைய இல்லத்துக்கு வந்திருக்கிறோங்க. இங்கே பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு பாத யாத்திரையானது சிறப்பான முறையில் திரு ரமேஷ்குமார் அவர்களோடு சேர்த்து நம்மளும் பயணிக்கவிருக்கிறோங்க. ஸோ அந்த பாத யாத்திரை விழாவிற்கு திரு ரமேஷ்குமார் அவர்களினுடைய காவடியும் இந்த பாத யாத்திரையில் பயணிக்கவிருக்குதுங்க. ஸோ அந்த காவடிக்கான காவடி பூஜைகள் முதலாவதாக செய்யப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க. இந்த பாத யாத்திரை விழாவானது 20/3/2024 அன்னைக்கு சிறப்பாக நம்ம இன்றைய தினத்தில் நம்ம கலந்துக்கிட்டோமுங்க. கலந்துக்கிட்டு 23ஆம் தேதி வந்து நம்ம பழனியை சென்றடைஞ்சிருவோமுங்க. ஸோ முதல்ல வந்து காவடிக்கு அபிஷேக பூஜை. இது வந்து ஆரம்பத்திலிருந்தே இந்த காவடி எடுத்தல் அப்படிங்கிறது வந்து பாரம்பரியமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இப்போ இந்த காவடியை சுற்றி வந்து வழிபடுறவங்க தாங்க திரு ரமேஷ்குமார் அவர்களினுடைய தாயார் திருமதி சரஸ்வதி அவர்கள். ஸோ அவர்களோடு சேர்ந்து நாமும் நம்முடைய இந்த பங்குனி உத்திர பாத யாத்திரை பயணமானது சிறப்பான முறையில் நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து வேண்டிக்குவோங்க. ஸோ நம்மளுடைய பாத யாத்திரை பயணங்கள் மிகவும் சிறப்பான முறையில் எந்த விதமான தங்கு தடங்களும் இன்றி சிறப்பாக நடைபெற வேண்டும். இந்த விழாவில் வந்து திரு ரமேஷ்குமார் அவர்களினுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் குடும்ப நண்பர்கள் என அனைவரும் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஐயா தானுங்க திரு சஷ்டிவேலன் உணவகம், அந்த உணவகத்தை சேர்ந்தவர், உணவக உரிமையாளர். இவர் கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலாக இந்த பங்குனி உத்திர காவடி குழுவை சிறப்பாக வழிநடத்திட்டு இருக்கிறாருங்க. ஸோ அடுத்ததாக அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வழிபாடுகள் எல்லாம் முடிந்ததற்கு பிற்பாடு மதியம் 1 மணி அளவில் அன்னதானம் நடைபெறுங்க. ஸோ அன்னதானம் முடிஞ்சதற்கு பிற்பாடு நம்ம மாலை 5 மணி அளவில் இங்கே காவடியெல்லாம் தயார் செஞ்சு மாலை 5 மணி அளவில் ஊருக்குள்ளே இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ கரியகாளியம்மன் திருக்கோவிலுக்கு செல்லவிருக்கிறோங்க. அங்கு சென்று அங்கு ஊர் பொது காவடியோடு சேர்த்து மொத்தம் 6 காவடிகள் இந்த பாத யாத்திரை விழாவில் பயணிக்கவிருக்கிறதால அந்த 6 காவடிகளுக்கும் சிறப்பான முறையில் அன்னையின் ஆலயத்தில் இந்த காவடி பூஜையானது நடைபெறவிருக்குதுங்க. இந்த பாத யாத்திரை பூஜை முடிஞ்சதற்கு பிற்பாடு இரவு 9 மணி அளவில் அன்னதானம் நடைபெற உள்ளதுங்க. அந்த அன்னதானம் முடிஞ்சதற்கு பிற்பாடு இரவு 9 மணிக்கு மேலே நம்ம புறப்பட்டோம்னா சோமனூர் வழியாக, கருமத்தம்பட்டி சோமனூர் வழியாக ஐயங்கோயில், ஐயங்கோயிலிருந்து பல்லடம், பல்லடம் தாண்டி நம்ம குண்டடம் ரோட்டில் போனோம்னா கள்ளக்கிணறுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி நம்ம முதல் நாள் வந்து தங்குவோங்க. அது காலையில் வந்து நம்ம ஒரு 9 மணிக்கு ஆல்ட் ஆயிருவோங்க. 21/3/2024 அன்னைக்கு வந்து நம்ம கரெக்டாக இங்கே கள்ளக்கிணறுக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து ஸ்ரீ மகா டெய்ரி ஃபார்ம் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து நம்ம தங்கவிருக்கிறோங்க. அதற்கு அடுத்ததாக வந்து இரண்டாவது நாள் வந்து நம்ம குண்டடம் டு தாராபுரம் அந்த மெயின் ரோட்டில் கரெக்டாக வந்து தாராபுரம் பைபாஸ் மெயின் ரோட்டில் இருக்கிற ஒரு ஜங்ஷன் பகுதியில் வந்து ஒரு தோட்டத்தில் வந்து நம்ம தங்குவோங்க. அது வந்து 22ஆம் தேதி. அதற்கு அடுத்ததாக வந்து மூன்றாம் நாள் வந்து நம்ம பழனிக்கு போகிற வழியில் இருக்கிற தொப்பம்பட்டிக்கு ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு இடத்துல தங்குவோங்க. ஸோ அதற்கு அடுத்து வந்து நம்ம பழனி போய் ரீச் ஆயிடுவோம். மொத்தம் ஒரு 4 நாள் பயணம். முதல் நாள் இங்கே கள்ளக்கிணர், இரண்டாவது நாள் குண்டடம், அடுத்தது மூன்றாவது நாள் இங்கே பழனிக்கு, அதாவது தொப்பம்பட்டிக்கு ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி, அதற்கு அடுத்து வந்து பழனி போயிருங்க. ஸோ சிறப்பான முறையில் இந்த பயணம் நடைபெறவிருக்குதுங்க. முதலாவதாக வந்து அன்னையின் ஆலயத்தில் அருள்மிகு ஸ்ரீ கரியகாளியம்மன் ஆலயத்தில் காவடிக்கு வந்து சிறப்பு பூஜை, பாத யாத்திரை விழா சிறப்பு பூஜை நடைபெற்றுக்கிட்டு இருக்குதுங்க. இந்த பூஜை முடிஞ்சதற்கு பிற்பாடு நம்ம சிறப்பான முறையில் நம்மளுடைய பாத யாத்திரை பயணமானது தொடங்கவிருக்குதுங்க.
சரியான மாதுளை கொய்யா
அரகர அரகர.
இங்கே மல்லிகை முல்லை விசித்திர நந்தியா வட்டோ
அரகரா
தங்கியே மல்லி அடுக்கிற மல்லி அழகிய செண்பகம் ரோஜா நந்தாவே மனமோ சூழ்ந்துமே விளங்கும். காவடி பாப்பாவை கூப்பிட்டு வாங்க சொல்லு. எங்க பாப்பா?
வாங்கிக்கலாம். நீங்க காவடை தொடுங்க.
செஞ்சவா
நீங்க காவடை தொடுங்க.
வடிவேல்.
அரகரா
சக்திவேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஆண்டவனுக்கு அரகரா அரகரா அரகரோ. வெற்றிவேல் முருகனுக்கு, ஆண்டவனுக்கு அரகரா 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 அரகரோ.
வாங்க
முருகா வாழவந்தவாணிக்கரோ. அரகரா அரகரா
வாங்க நீங்க.
அரகரா அரகரா அரகரோ. வாழவந்தவாணிக்கரோ ஆண்டிக்கரோ. முருகா வாழவந்தவாணிக்கரோ. அரகரா அரகரோ.
அரகர அரகர அரகரோ.
சந்தன நெல்லி வாழனை சரியான மாதுளை கொய்யா கொழுந்தேயுமான மல்லிகை முல்லை ராரி ராரி ராரோ சுப்பையா உனக்கு அரிரரி இப்பொழுது ஆராரோ.
ராரோ
தூரி தூரி ஒரு தூராரோ. முருகையா நீ தும்பியின் மேல் அங்க பள்ளி கொண்டவரா. நீ யாரு வச்ச அங்க நூறு இல்லை.
ஹரி ஹரி
அங்க உனக்கு முங்கோ ஒரு தொட்டிலே முருகையா அம்மாளுக்கு கொஞ்சம் அங்க உறங்குறாரா. அங்கதானே வாழ்ந்தாரோ. அந்த முருகையா அந்த சுருவா அங்க வந்தாரா.
ஹரி
அங்க உனக்கு ஆனந்தம் அதே. ஐயா உனக்கு அங்க மதே. அங்க பாசி வானந்தம் அதே. ஐயா உனக்கு பங்கிட்டு அங்க ஒதுங்கும் அதே.
ராரி ராரி ராராரோ.
அங்க பாசி வானந்தம் அதே. ஐயா உனக்கு பரதேசி அங்க நதி
ராரி ராரி ராராரோ என் சுப்பையா ராரி ராரி ராராரோ.
அங்க மலைக்கோ மாலையாரோ
ரோரா
ஐயா உனக்கும் மரசுத்தி அங்கொரு
ராராரோ.
மலைக்கோ மாலையாரோ ஐயா உனக்கும் மரசுத்தி அங்க பழகோ.
ராரி ராரி ராராரோ என் சுப்பையா ராரி ராரி ராராரோ.
ஓ, இதெல்லாம் பண்ணக்கூடாது, டென்ஷன் ஆயிருவான். இதெல்லாம் எடுக்கக்கூடாது கண்ணு.
உனக்கு ஜெயமான கொடி மூடி தீர்த்தோ பக்தர்கள் கூடி கொண்டுமே வந்து.
அட போங்க, எதுக்கு எடுத்தாலும் இந்த போட்டா மூணு எடுத்து பழகிக்கிறீங்க.
இவனை மறக்கக்கூடாதுங்க.
கம்முன்னு நேரம் இருங்க. நான்லாம் செல்லு வாங்கினதோடு சரி.
நான் தண்ணி அங்கிருந்து ஊத்திட்டு வரேன். ஆமா போனேன், அங்க போய் வேலை கொடுத்துட்டாங்க.
வாடியம்மா கந்தத்தை.
மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் சடாக்ஷரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாகிய முதல்வோனே, பழனி மலை வீற்றருளும் வேலா, அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமானே, இசை பயில் சடாக்ஷரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. இகபர சௌபாகியம் அருள்வாயே.
உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உடலாய் இளையாய் கருவாய் உயிராய் கதி.
திருவாலயங்குடி முருகனுக்கரோ, திருத்தணி முருகனுக்கரோ, கரியகாளி அம்பாளுக்கரோ, சக்திவேல் முருகனுக்கரோ.
பாட்டு பாட்டு.
துதிப்போர்க்கு
ஆ, நல்லா பாடு.
துதிப்போர்க்கு வல்வினை போய் துன்பம் போம் என்று தரிப்போர்க்கு செல்வம் தரித்து தரித்தெங்கும் நிச்சயம் கைகூடும்.
ஆ. ஆ. ம். ஆ. ஆ.
வேலவன் கந்த சஷ்டி கவசங்களும் அவரவை அசைக்க அவரவர் குமரனருள் ஏறு செய்யும்.
ஆ. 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 நச்சையே உணவே மலையாவையும் நயமுடன் தோப்போம் அழகோ.
ஹரஹர ஹரஹர
உன்னத்தியில் வந்த கோமுக சரணம் நிமிடத்தின் கொள்வே அழகோ.
ஹரஹர
பாத்திர தினமும் பரிமாளாவாசம் பழனியில் சுப்பம்மா ஐயனே.
ஹரஹர ஹரஹர.
அந்த கடத்தினிலிருந்து என் மகிழ்வினில் தேடிய இங்க வருவார். முருகா ஆறுமுக சரணம் ஐயனே சுப்பம்மா ஐயனே.
அரகர அரகரோ, அரகர அரகர அரகரோ. சுவாமி மலை முருகனுக்கரோ, திருவாவினங்குடி முருகனுக்கரோ, மொட்டை ஆண்டிக்கரோ, மொட்டை ஆண்டிக்கரோ, மொட்டை ஆண்டிக்கரோ. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகர அரகர அரகரோ. அரோகரா. ராரி ராரி ராராரோ, ஏன் சுப்பையா ராரி ராரி ராராரோ. அரோகரா.
முருகையா.
ராரோ.
அரோகரா.
இப்போ நம்ம பழனி மண்டபத்தில் இருந்து இப்போ பழனி மலையை நோக்கி நம்ம இப்போ பயணிக்க ஆரம்பிச்சிருக்கிறோங்க. இங்கிருந்து பழனி மலைக்கு போய் மலையை சுற்றி கிரிவலம் வந்த பிற்பாடு திருவாவினன்குடி முருகர் குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் நம்ம காவடியை செலுத்தி நம்ம வழிபாடு செய்யவிருக்கிறோங்க. அதற்கு பிறகு நம்ம மண்டபத்திற்கு வந்து நம்ம அபிஷேகம் தயார் செஞ்சு மதியம் படையல் போட்டு பூஜை செய்து நம்ம அன்னதானம் எல்லோரும் சாப்பிட்ட பிற்பாடு நம்ம இங்கேருந்து நம்ம திரும்பவும் நம்ம ஊருக்கு பயணிக்கவிருக்கிறோங்க. ஸோ பர்ச்சேசிங் எல்லாமே நம்ம முடிச்சுட்டு நம்ம பயணிக்கவிருக்கிறோம். இப்போ சரியாக வந்து காலை 7 மணி ஆயிடுச்சுங்க. இந்த 7 மணி டைமிங்கில் நம்ம வெயிலுக்கு முன்பாகவே வந்து நம்ம கிரிவலம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போது பழனி மலையை நோக்கி நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோங்க. தைப்பூசம் எந்த அளவுக்கு பழனியில் ஃபேமஸோ அதே விட பங்குனி உத்திரமும் ரொம்ப ஃபேமஸுங்க. அந்த பங்குனி உத்திர விழாவிற்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து நம்மளை மாதிரியே பக்தர்களும் எல்லாம் காவடி எடுத்து அதே மாதிரி பாத யாத்திரையிலையும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. கூட்டம் தைப்பூசத்தை விட அதிக அளவிலேயே காணப்பட்டுச்சுங்க. ஸோ முழுமுதற் கடவுளான முருகப்பெருமான் நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து பக்த பெருமக்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எல்லா விதமான செல்வ வளங்களையும் மகிழ்ச்சியையும் வழங்குவார், நிச்சயமாக வழங்குவார். இப்போ நம்ம திருவாவினன்குடி கோவில், அதாவது கிரிவலத்தை முடிச்சுக்கிட்டு இப்போ நம்ம திருவாவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் வந்து நம்ம காவடி பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. இதற்கு அடுத்த வந்து இங்கே உள்ளே வந்து நம்ம காவடி கலசங்களை உள்ள திருக்கோயிலுக்குள்ளே செலுத்தவிருக்கிறோங்க. அப்படி செலுத்தினதுக்கு பிற்பாடு வந்து நம்ம மீண்டும் மண்டபத்திற்கு போய் அபிஷேகமெல்லாம் தயார் செஞ்சு பக்தர்களுக்கு வழங்கிட்டு அதற்கு பிறகு மதியம் படையல் போட்டு சாமி கும்பிட்டுங்க. பொருட்கள் வாங்க விருப்பமுள்ள பக்தர்கள் எல்லாமே பர்ச்சேசிங் எல்லாமே பொருட்கள் வாங்கக்கூடிய அந்த வேலைகளெல்லாம் முடிச்சதுக்கு பிற்பாடு மாலை ஒரு 6 மணிக்கு மேலே நம்ம இங்கேருந்து இங்கே பழனியிலேருந்து நம்ம கிளம்பிடுவோங்க. திருவாவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் காவடியை செலுத்தினதுக்கு பிற்பாடு இப்போ நம்ம மண்டபத்துக்கு வந்துட்டுங்க. மண்டபத்தில் வந்து காவடி குழு உறுப்பினர்களுக்கு அந்த பஞ்சாமிர்தம் வழங்கக்கூடிய அந்த பாத்திரங்களை வந்து நீட்டாக தூய்மைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி அந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் பணியும் வந்து சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் பணியில் நம்மளுடைய காவடி குழு உறுப்பினர்கள், காவடி குழுவை சார்ந்த பக்தர்களே வந்து கலந்துக்கிட்டு ஆர்வத்தோடு கலந்துக்கிட்டு இந்த பஞ்சாமிர்தம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்குன்னு வந்து தனியாக ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டோம்னா கிலோவுக்கு இவ்வளோன்னு வந்து வாங்குவாங்க. அதாவது சர்க்கரை பொறுத்து வந்து சர்க்கரை எத்தனை கிலோ போடுறோமோ அதற்கு தகுந்த மாதிரி வந்து கிலோவுக்கு இவ்வளோன்னு வந்து அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்மளுக்கே வந்து இந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் பணிங்கிறது வந்து தயாரிக்கிற இது வந்து தெரியுங்கிறதுனால நம்ம காவடி குழு உறுப்பினர்களே வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் தாங்க நம்மளுடைய வாகன ஓட்டுநர். இவர் நம்மளுடைய சமையல் அண்ணனுங்க. ஸ்டார்டிங்கில் இந்த பாத யாத்திரை ஆரம்பித்ததுலேருந்து இப்போது இந்த மண்டபத்தில் இப்போது இந்த படையல் போடுற அந்த அதற்குண்டான சமையல் வரைக்கும் சிறப்பாக செஞ்சிகிட்ருக்கிறாங்க. அந்த ஐயா வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. அதே மாதிரி இந்த அக்காவும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வடைப்பருப்பு எல்லாமே வந்து ஆட்டி தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மாவும் வந்து நம்மளுக்கு ஆரம்ப காலத்துலேருந்து இந்த 4 நபர்களும் சிறப்பான முறையில் வந்து அந்த உணவு தயாரிக்கும் பணியை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவர் தானுங்க நம்மளுடைய சசிகுமார் அண்ணன். ஆரம்பத்துலேருந்து இந்த காவடி குழுவில் வந்து வரவு செலவு கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறது அண்ணன் தானுங்க. பங்குனி உத்திர பாத யாத்திரை விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள்.